Hi friends, welcome to Vaidees kitchen. இன்றைக்கி வந்து பாசிப்பருப்பு போட்டு அரைக்கீரை கூட்டு பண்ண போகிறோம். அதுக்கு வந்து பாசிப்பருப்பை வந்து ஒரு முக்கால் பதத்துக்கு நல்லா வேக வச்சு வச்சுருக்கேன். அடுப்பில் தான் இருக்குது. இப்போ அரைக்கீரையை வந்து நம்ம இலையை மட்டும் கிள்ளி வச்சுட்டு அதை நல்லா கழுவிட்டு இதோட சேர்த்துப்போம். அரைக்கீரை வந்து உடம்புக்கு நல்லது. இந்த ரெசிப்பியை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். எல்லா கீரையையும் சேர்த்துக்கலாம். அரைக்கீரை நல்லா வேகட்டும். இப்போ வந்து கொஞ்சம் உப்பும் தேவையான அளவு உப்பும் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூளும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ வந்து கீரையும் நல்லா பருப்பும் வெந்து வரஞ்சதுக்கு நல்லா வெந்து வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம நல்லா கரைஞ்சி விட்டுக்கலாம். இப்போ கீரை நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இன்னும் நல்லா வேகட்டும் கீரை. இப்போ வந்து இந்த தண்ணி இருக்குல்ல, அதாவது கீரை தண்ணி இருக்குல்ல, கீரையும் பருப்பும் கலந்த தண்ணியை வந்து உங்கள் வீட்டில் குழந்தைங்க இருந்தால் தோசைக்கு இல்லை சாதத்தோடு பிணைஞ்சு கொடுத்தீங்கன்னா சாப்பிடுவாங்க. நான் அதுக்காக தான் எடுத்துக்கிறேன். இல்லைனா உங்களுக்கு தண்ணியை கொஞ்சம் வற்ற விட்டுட்டு நீங்கள் தாளிச்சு விட வேண்டியதுதான். அதுக்கப்புறம் இப்போ தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு கடாய் வச்சு கொஞ்சமாக கடுகு உளுந்து, அதுக்கப்புறம் 4 சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு வரமிளகா, உங்களுக்கு காரத்துக்கு ஏற்றபடி சேர்த்துக்கோங்க. ஒரு வரமிளகாவை 2ஆக கிள்ளி சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் 2 இடித்த பூண்டு அதையும் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் குட்டி குட்டியாக நறுக்கு பண்ணது. நீங்கள் சின்ன வெங்காயோட சேர்த்துக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கட்டும். அந்த வதங்குற கேப்பில் நம்ம வந்து கீரையை வந்து ஒரு கடைஞ்சி விட்டுக்கலாம். கீரையை வந்து மத்து கரண்டி இருந்தால் மத்தில் கடையுங்க, இல்லைனா சும்மா இது மாதிரி கரண்டியில் வந்து பின்னாடி திருப்பி கடைஞ்சாலே நல்லா கடைஞ்சிரும். ஏற்கனவே நல்லா கீரை நல்லா வெந்துருச்சு. நல்லா கீரை நல்லா வெந்த கீரைனால இப்படி கரண்டியில் கரைஞ்சாலே போதுமானது. இப்போ வந்து வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம கீரையை வந்து கடைஞ்சி வச்சதை சேர்த்துக்கலாம். இந்த அரைக்கீரை பருப்பு கூட்டு வந்து சாதத்தோடய பிணைஞ்சு சாப்பிட்லாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். லைட்டாக தண்ணி சேர்த்துக்கோங்க. அதை அலசி விட்டு தண்ணி சேர்த்துக்கிட்டேன்.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உப்பு பத்தலைன்னா போட்டுக்கோங்க. நல்லா கொதிச்சிருச்சு. சூப்பரான அரைக்கீரை கூட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். டெய்லி ஒரு கீரை சாப்பிட்டு எல்லோரும் ஹெல்த்தியாக இருங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for.